இங்கேயும் வந்து ஒரு அழகான ஜோடி ஒன்று இருக்குது பாருங்கள், ஏற்காலைங்க செம்மையாக இருக்குது.
உனக்கு தப்பு கேட்பேன் போய் தப்பான மாடு எனக்கு கொடுக்க வேண்டியதில்லை, அதான் உடம்பு போட்டு என்ன அவங்கள விட என்ன ஒரு 10,000 ரூபாய் சேர்த்து வித்துடுறோம். அது
uthangarai சந்தைலாம் இன்றைக்கி வந்து கூட்டம் ஜாஸ்திங்க, நடக்கிறது கூட இடம் கிடையாது, அந்த அளவுக்கு கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது பாருங்க. எல்லாம் அவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்க. ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் jawadhumalaipaiyan. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து krishnagiri மாவட்டம் uthangarai மாட்டு சந்தைக்கு தாங்க போக போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 7 மணி ஆகிடுச்சிங்க. ஸோ போயிட்டு பார்க்கலாம். மழை வேறு லைட்டாக தூரிட்டே இருக்குது. ஸோ மாட்டு சந்தை கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். போயிட்டு பார்க்கலாங்க எந்தெந்த மாடுங்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம மாட்டு சந்தை இந்த மாதிரி வீடியோஸ் தான் நிறையா வந்து போட்டுட்ருக்கோம். குந்தாரப்பள்ளி, வாணியம்பாடி, மட்றப்பள்ளி, uthangarai இந்த மாதிரி மாட்டு சந்தைங்கள்லாம் நம்ம வந்து வீக்லி வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல் ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது தான். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சந்தைக்குள்ளே போயிடலாம். எல்லாம் பாருங்கள், சேல்ஸ் ஆயிடுச்சு. கண்ணுக்குட்டி சேல் ஆகி வெளியே பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. இங்கே uthangarai பொறுத்த வரைக்கும் வந்து காலையில் வந்து சந்தை வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இங்கே வந்து மழை பெஞ்சிட்டாவே வந்து ரொம்ப கசகசான இருக்குங்க, சேறு சகதியமாக. ரோடு பார்த்தாவே தெரியும். நாட்டு கிராஸ் ஒன்று போயிட்டுருக்கு பாருங்கள். இது நாட்டு கிராஸ் தான். இதுதாங்க Uthangaraiயோட என்ட்ரன்ஸ். இங்கே பாருங்கள், ஹெச்எப் கண்ணுக்குட்டி பசுமாட்டோட இருக்குது. ஹெச்எப்பை பொறுத்த வரைக்கும் இங்கே ஹெச்எப்பு ஜெர்சி பாதி பாதி ஈக்குவலாக தான் வந்து uthangarai சந்தை பொறுத்த வரைக்கும் வருங்க. இதெல்லாம் வியாபாரம்லாம் வந்து பாருங்கள் பேசிகிட்ருக்காங்க.
மடியெல்லாம் நல்லா மடி தாங்க, கண்ணுக்குட்டியோட இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு 50 ரூபாய்க்கு மேலே தாங்க போகும். எவ்வளோ சொல்லியிருக்கா?
10,000 பேசினாலும் அதான் விடு முதலாளி.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஈட்டு விடு, வாங்க காசை.
வியாபாரம் பேசிகிட்ருக்காங்க, விலை கேட்டேன், இதான் பேசிகிட்ருக்கேன். என்னண்ணா? ஆ
கூட்டு ஒரு மாடு வாங்கணும் அவங்களும்.
சேங்கண்ணா பொட்டுக்கண்ணா? பொட்டைக்குட்டி தான், பொட்டைக்குட்டி தான். நல்லா ஜம்மு. ஒரு 50 ரூபா போமாண்ணா? ஒரு 50 ரூபா போமா? எவ்வளோ?
50,000 கேட்டுக்கிறாங்க.
சரி, 50,000த்துக்கு கேட்டுட்ருக்காங்களாம். அங்கே 50 ரூபாய்க்கு மேலே வந்து சொல்லிகிட்ருக்காங்க.
பாரு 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 பாரு.
சூப்பர் சூப்பர். சொல்ல சொல்ல சொல்ல. எவ்வளோண்ணா வாங்கியிருக்கீங்க?
49,000 அந்த மாடு.
ஆ ஆ முடிஞ்சிச்சு.
49,000 ரூபாய் முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு, வியாபாரம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
சரிண்ணா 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 சரிண்ணா. எந்த ஊர்ண்ணா போகுது?
இல்லையா? இது புதூர் பொங்கனை நந்த வடிவேலு வேறு.
ஆ சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. Super super. எத்தனாவது ஏற்று?
இது மூணாவது எத்து.
மூணாவது ஏற்று. ஆ சரி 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 சரி. மூணாவது ஏற்றுங்க. புதூர் பூங்கனையம் 49க்கு முடிஞ்சதுங்க. பொட்டை கண்ணுக்குட்டியோட இருக்குது. இன்றைக்கி uthangarai யோட நிலமை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சேறு சகதியம், மழை நைட்டெல்லாம் மழை பெஞ்சிருக்குதா, மொத்தம் சேறு தான். உள்ளே எப்படி போகிறதுனே தெரியல. எல்லாம் முடிஞ்சிச்சாண்ணா? முடிஞ்சிச்சிங்களா? எவ்வளோ முடிஞ்சிச்சு? ஆ சரி சரி சரி. 23 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குங்க இந்த கிடாரி. uthangarai வந்து மாட்டு சந்தைக்கு மட்டும் ஃபேமஸ் இல்லைங்க. சந்தகரி ஹோட்டலாம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3 சந்தகரி ஹோட்டல் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ அந்தளவுக்கு 3 ஹோட்டலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா இங்கே வியாபாரிங்க நிறையா வருவாங்க. இன்றைக்கி கூட்டமாகவும் ஒரு மழை பெஞ்சிருந்தாலும் கூட்டம் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குது. அதனால ஆவி பறக்க இருக்குதுங்க பாருங்கள் சந்தகரி ஹோட்டல்.
நல்ல மழை பெஞ்சிருக்கிறதுனால அங்கே வந்து சூடாக வந்து கொடுத்தா தான் வந்து ஜம்முன்னு இருக்கும். அதனால் வந்து சூடாக வந்து சர்வ் பண்ணிகிட்ருக்காங்க. 150 ரூபான்னு நினைக்கிறேங்க கறி சாப்பாடு. இட்லி கிடைக்கும், களி கிடைக்கும், சாதம் கிடைக்கும். மழையில் வியாபாரம் பண்ணுறதே கொஞ்சம் சிரமம் தாங்க. இதெல்லாம் வந்து சேலாகி போயிட்டுருக்குதுங்க. உள்ளே போகிறதுக்கே வழி இல்லை.
மாடு வித்தாலும் போகணும், லேட்டாகும். என்ன வைக்கலாம் போன் பண்ணுறேன்.
இங்கே நிற்கிறதுங்க பாருங்கள், இதை வண்டி காளைங்க. 1.10 சொல்லியிருக்காரு அண்ணா வந்து. பல்லு வந்து சரி பல்லு. தண்டராமட்டு சைட்லேருந்து வந்து கொண்டு வந்திருக்காங்க.
ஏம்பா 95,000 சொன்னீங்க.
சந்தை எப்படி போகிறதுக்கும் வழி இல்லையா. மொத்தம் மாடு வேறு நின்றுட்டுருக்குது. அந்த பக்கம் மாடுங்கள்லாம் வேறு பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. நாட்டு மாடுங்கள்லாம் இந்த பக்கம் ஏரியாவில் ஃபுல்லாக நிற்குது பாருங்க. நாட்டு மாடுங்க
அப்படியே நின்னுக்கிறாங்க தடத்திலே.
இதெல்லாம் ஏற்காலைங்க தாங்க. ஜோடி நல்லா தரமான ஜோடி நிற்குது பாருங்க.
தலைவரே, இன்னைக்கு எங்க நிலவரம்லாம் எப்படி இருக்கிறேன்? நீ மண்ணு வச்சுன்னு கூட்டம் வந்தா எப்படி நிலவரம்?
புரியல.
நாங்க எப்படி இருக்கிறோம்? விஜய் மீட்டிங் மாதிரி இருக்கிறோம்.
ஓ, நானும் அதே நிலமையில தானே இருக்கிறேன். எல்லாத்தையும் தான் பார்த்து வாங்கணும். ஆ, எந்த ஊர் மாடுண்ணா இது?
செங்கம்.
சரிங்கண்ணா. பல்லு? சரி
6.
சரி சரி. எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
95,000 சொல்லிங்க. 95,000 சொல்லுது.
சரி சரி சரி. 4 பல்லு?
6.
6 பல்லுங்க. 95 ரூபா சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்க நடக்கிறதுக்கே. ரொம்ப சேறு சகதி மழை பெஞ்சதுனால கொஞ்சம் வியாபாரம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமம் தான். இன்றைக்கி மழையும் பெஞ்சிருக்குது, ஏகப்பட்ட மாடுங்க வந்துருக்குதுங்க. நடக்கிறதுக்கு இடமே கிடையாது. ஸோ சுற்றி பாருங்கள் எவ்வளோ மாடு நிற்கிது. அந்த பக்கம் நாட்டு மாடு நிற்கிற ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா நம்மளால் போகவே முடியலைங்க. அந்த பக்கம் வழியே இல்லை, மாடு மட்டும்தான் நிற்கிது ஃபுல்லாக.
எல்லாம் ஃபுல்லாக இன்றைக்கி பாருங்கள், அங்கே எல்லாம் இறம கன்றுக்குட்டிங்கெல்லாம் இதெல்லாம் இருக்குது பாருங்க. எல்லாம் ஜெர்சி கன்றுக்குட்டிங்க, சின்ன சின்ன கன்றுக்குட்டி ஒரு 12,000 ரூபா 15,000 ரூபா போகுங்க இதெல்லாம். Super super. Uthangarai சந்தை இன்றைக்கி சரியான மாடு, நிறைய மாடு வந்திருக்கு. மழை பெஞ்சிருந்தாலும் நிறைய மாடு வந்திருக்கு. இறம கன்றுக்குட்டி நிற்கிதுங்க பாருங்க. அதெல்லாம் அதுக்கு தான் வியாபாரம் இப்போ பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு சின்ன கன்றுக்குட்டி ஒன்று 6 ரூபாய்க்கு 7 ரூபாய்க்கு கேட்டிருந்தாங்க. அந்த பக்கம் இருக்கிறது இன்னும் கொஞ்சம் அதிகமாக போகும். இந்த கன்றுக்குட்டி பாருங்க, அதான் சின்ன கன்றுக்குட்டிங்க, ஜெர்சி கன்றுக்குட்டி. முடிஞ்சாண்ணா அது?
ஆ முடிஞ்சுண்ணா.
எவ்வளோ முடிஞ்சு?
9,000.
சரி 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 சரி.
அப்படியே அந்த அக்கா போட்டா எனக்கு பேட்டி கொடு.
இது இதை கன்றுக்குட்டி ஒரு 9,000க்கு முடிஞ்சிருக்குதுங்க. எந்த ஊருக்குண்ணா போகுது? திருவண்ணாமலையா? சரிண்ணா சரி. திருவண்ணாமலை வாங்கிட்டு போகிறாங்க கன்றுக்குட்டி, ஜெர்சி கன்றுக்குட்டி. இதெல்லாம் பாருங்கள், அருமையான ஒரு நாட்டு கிடாரி ஒன்று இருக்குது, ஜம்முன்னு வளர்ப்புக்கு. நல்லா மான் மாதிரி இருக்குங்க, சூப்பராக இருக்குது கிடாரி. 28 ரூபா சொல்லியிருக்காரு ஐயா. 24 வரைக்கும் கேட்டிருக்காங்களாம். எட்டிப்பட்டியிலேருந்து கொண்டு வந்திருக்காரு ஐயா. கண்ணு நல்லா இருக்குது, வளர்ப்புக்கு வந்து வாங்கிக்கலாம். uthangarai சந்தைலாம் இன்றைக்கி வந்து கூட்டம் ஜாஸ்திங்க, நடக்கிறது கூட இடம் கிடையாது, அந்த அளவுக்கு கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது பாருங்க. எல்லாம் அவ்வளோ கூட்டம் இருக்குது, அவ்வளோ கூட்டம் இருக்குது. அது சேரும் பார்த்தீங்கன்னா பாருங்க, எவ்வளோ சேறு இருக்குது பாருங்க. இந்த சேத்துல எங்கேயும் நடந்து போகவும் முடியல, அவ்வளோ கூட்டமாக இருக்குது. மாடுங்கள்லாம் வந்து மேலே வர்றதுக்கு பார்க்குதுங்க. வண்டிங்க வேறு இடையில இடையில வந்து போயிட்டே இருக்காங்களா, ஸோ அதனால் மாடுங்களுக்கும் பிடிச்சி நிற்கிறதுக்கு சிரமமாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி uthangarai யில் வந்து நிறைய வந்துருக்குதுங்க. அந்த போயிட்டு வாங்கிறதுக்கு, பிடிச்சிட்டு நிற்கிறதுக்கு இதுக்கு தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஸோ அருமையான வளர்ப்பு கண்ணுங்கள்லாம் வந்து இருக்குது பாருங்கள். எல்லாம் ஜோடி வந்து 45,000 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் நிற்கிறது அந்த கண்ணுக்குட்டி இருக்குது, அது 45 ரூபா சொல்லியிருக்காங்க.
எல்லாம் கண்ணுக்குட்டி எல்லாமே நிற்கிது. எல்லாம் வியாபாரம் வாங்குறதே சிரமம். இந்த மாடு ஒன்று இருக்குது பாருங்க, இது 22 தான் சொன்னார். ஒரு 20 ரூபாய்க்குள்ளே கேட்டுட்ருக்காங்க. எல்லாம் நல்லா பசு மாடுங்க, ஜோடிங்க இதெல்லாம் வந்து இருக்குது, நிறைய இருக்குது. நான் வாங்குறது தான் அப்படியே நிற்கிதுங்க மாடுங்க. uthangarai பொறுத்தவரைக்கும் ஒரு 8 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தை கலையும், அந்த அளவுக்கு வியாபாரம் சுறுசுறுப்பாக இருக்கும். இன்றைக்கி மழை பெஞ்சதுனால கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நல்லா இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்காங்க ப்ரோ ஜோடி? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? 65. எந்த ஊர் மாடுங்கண்ணா? சாத்தனூரா? நம்ம திருவண்ணாமலை சாத்தனூர். பல்லெல்லாம் ப்ரோ சரி போச்சு. ஆ
வீடு என்ன எடுக்கிறீங்க?
YouTube bro. அப்படியே எங்கே பாருங்க ப்ரோ, இங்கே பாருங்க, இங்கே நிற்கிறதெல்லாம் கிடாரி கன்றுக்குட்டிங்க, எல்லாம் வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க. இப்படி தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மாடு எகிரி ஒரு 2-3 பேர் சேத்துல விழுந்து மொபைல்லாம் போட்டு அவ்வளோ சிரமமான ஒரு இன்றைக்கி மாட்டு சந்தையே அப்படி தான் இருக்குது. மழை பெஞ்சிட்டே uthangarai மாட்டு சந்தை ரொம்ப ஒரு மாதிரியான ஒரு கசகசான நிலை. ஸோ இந்த பக்கம் நாட்டு மாடுங்க நிறைய இருக்குது. எல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாகும் வியாபாரம் ஆகிறதெல்லாம், ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது, மாடுங்களும் ஜாஸ்தியாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் பசு தாங்க, ரெண்டுமே பசு மாடு தான். நல்லா தரமாக இருக்குது பசு மாடுங்கெல்லாம். எப்படியும் அப்படியே ஒரு 80 ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம நாட்டு மாடுங்க தான். எல்லாம் நிற்கிறது எல்லாமே நம்ம நாட்டு மாடுங்க தான்.
25.
எங்கேயுமே போக முடியலைங்க, அப்படியே கூட்டம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது.
அந்த மாதிரி பார்க்கலாமா?
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாம் நாட்டு மாடுங்க அதெல்லாம். இந்த பக்கம் எல்லாம் எந்த ஊர் மாடுங்க ப்ரோ? இதுங்களா எந்த ஊர் மாடு?
மகனூர்பட்டி.
Okay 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 sir sir sir. வணக்கம். நீங்கள் என்ன இடம் புஷ் பண்ணிட்டுக்கிற தலைவரா?
புஷ்ணம் வந்தேன், கேம் நிற்குது, அளவாக கடந்த மாடுக்குது.
சரி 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 சரி. ஐயோ, நீ அதை சேத்துல நுழைஞ்சு வர முடியல நானும், அவ்வளோ மாடு இது.
நாங்கள் செருப்பெல்லாம் கழட்டி விட்டு தான் வந்தோம் வண்டியிலே.
அது வேறு அதான் போய் எங்கே போய் வெளியே போய் கழுவி தான் போகணும்.
ஏன்னா போன வாரமே ஃபுல் சேரு இரநூறு புருஷன் நின்றுக்குது.
இங்கே பாருங்க, ஏற்காலையும் இன்றைக்கி வந்திருக்கு பாருங்க. நாட்டு மாடு இன்னைக்கு ஜாஸ்தியாக வந்திருக்குதுங்க.
வர கறி வேணா அந்த செவல் மாடு புஷ்மாயா
ஓ புசு புசு புசுன்னு இருக்குது எல்லாம். இது எந்த ஊர் காளைங்கண்ணா? எந்த ஊர் காளைங்கண்ணா? ஓஹோ, இதுனா ரன்னிங் மாடா? அது வளவுதா? இதோ பாரு, வேற ஆளுங்க அது காளையை பிடிச்சிட்டு நின்றுக்கிற அண்ணன். ரேட்டு தெரியல, அவர் யாரோ உள்ளே போயிட்டுருக்காரான் ஓனரு. நிறைய நாட்டு மாடுங்க, அந்த கலப்பின மாடுங்க எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம்.
கூட தப்பு கேட்பேன் போய், தப்பான மாடு எனக்கு கொடுக்க வேண்டியதில்லை, அதான் உடம்பு பண்றது. ஏன்னா அவங்கள விட என்ன ஒரு 10,000 ரூபாய் சேர்த்து வித்துடுறோம். அது
அண்ணா என்ன பல்லுண்ணா இது?
1.20 சொல்கிறேன் அப்படிங்க.
பல்லு பல்லு.
பல்லு கடை வந்துடுச்சுங்க, புது வயா இருக்குதுங்க.
ஆ சரிங்கண்ணா. இங்கே லோக்கல் மாடுங்களா இல்லை எந்த ஊர்?
இங்கே தாங்க பாவக்கல்.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. பாவக்கல்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. 1.20 ரூபா சொல்லியிருக்காங்க. கடை முளப்பு.
1.10 வந்தால் கொடுக்கலாங்க.
ஆமாம் ஆமாம், 1.10 வந்தால் கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஏரெல்லாம் ஓட்டிகிட்டு இருக்குதா?
எல்லாம் ஏறு வண்டி எல்லாம் ஓட்டுதுங்க.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. Super super.
வாங்கி கொடுக்குற பேச்சு நானே.
எங்கிட்டே கூட ரெண்டு சீட்டு
நல்லா காளைங்கள்லாம் அருமையாக இருக்குதுங்க. அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காரு. ஃபைனலாக வந்து 1.10 வந்தால் கொடுத்துறதா வந்து அண்ணன் சொல்லியிருக்காரு. அண்ணா இப்படி பாரு, இப்படி இப்படி பாரு, இப்படி இப்படி பாருங்கண்ணா. இங்கேயும் வந்து ஒரு அழகான ஜோடி ஒன்று இருக்குது பாருங்க. ஏற்காலைங்க செம்மையாக இருக்குது. எப்படி பார்த்தோன்னா இதுவும் 1 லட்ச ரூபாய்க்கு கிட்டத்தட்ட தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி வந்து விலை கேட்கலான்னு பார்த்தோன்னா உள்ள சேர் சகிதமாக இருக்குது. வியாபாரம் வந்து போகாத இருக்கா, அதனால் வந்து சில பேர் சொல்ல மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கேட்டு சொல்கிறேங்க. இங்கேயும் சில ஜோடிங்க நிற்கிது மாதிரி சின்ன கண்ணுங்க, வளர்ப்பு குட்டிங்க. இதெல்லாம் ஒரு 60 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்து சொல்லுவாங்க. கண்ணு குட்டிங்க, நல்லா வளர்ப்பு கன்று குட்டிங்க. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஓ, இதுவா 55,000 சொல்கிறோம்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஆ சரிண்ணா சரிண்ணா. 55 ரூபா தான் சொல்லியிருக்காங்க. வளர்ப்பு குட்டிங்க, ஏற்கனுங்க. இது நம்ம மற்றப்பள்ளி பக்கத்தில் வந்து நான் செங்கத்துலேருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருக்குது கண்ணு, வளர்ப்பு கண்ணுங்க. ஆனால் வந்து செக் பண்ணிகிட்ருக்காப்புல. இங்கேயும் வந்து ஒரு ஏற்காலை ஒரு ஜோடி. சூப்பருங்க ஏற்காலைங்க. இது எவ்வளோ ஐயா சொல்லியிருக்கீங்க? 85. பல்லுங்க? 2 4. சரி சரி. எந்த ஊர்? மூலக்காண்டா? ஓ, நம்ம அங்கேருந்து போலூர் பக்கத்தில். சரி சரி சரி. நம்ம போலூர் பக்கத்தில் இருந்து மூலக்காட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. 85 ரூபா சொல்லியிருக்காங்க. பல்லு வந்து 2 4. ஆ okay okay. ஏர் ஓட்டுறக்க காளைங்க தாங்க.
ஏய் போய் சொல்லிட்டு வெள்ளை கண்ணுக்குட்டிங்க ஒன்று. பொட்டை கண்ணுக்குட்டியாண்ணா? முடிச்சிங்களா? அதை கொடுக்குறதா? ஓ, எவ்வளோ சொல்லிடுது?
மூக்கு நியாயமா ஒன்று
7.5. சரிண்ணா சரி.
மூக்கு எவ்வளோது? 30 ரூபா.
இப்போ அவ்வளோதாங்க, அந்த பக்கம் முடிச்சிடலாங்க. ஏன்னா எல்லாம் நடக்கவே முடியல, அவ்வளோ சேராக இருக்குது. நான் முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கேன், அதை அப்படியே உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த சந்தை இன்றைக்கி முடியறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா அவ்வளோ மாடுங்க வந்திருக்கு இன்றைக்கி. சேறு இல்லைன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சேரெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டம். பாருங்க, எல்லாம் தள்ளி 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 நிற்கிறாங்க. கைஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே பாருங்க, கால் வச்சா எடுக்க முடியல, அவ்வளோ சேரு. மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா.
100 ரூபா, 100 ரூபா, ரைட் கோட் 100 ரூபா, 100 ரூபா, ரைட் கோட் 100 ரூபா, மலைக்கோட் 100 ரூபா, தரமான ரைட் கோட் 100 ரூபா, மலைக்கோட் 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, ரைட் கோட் 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, ரைட் கோட் 100 ரூபா, மலைக்கோட் 100 ரூபா, தரமான ரைட் கோட்.
ஓகே ஓகே, மெதுவாக அப்படியே வெளியே போயிடுவோம். ஓகே நண்பா, நாளைக்கு வந்து வாணியம்பாடியில் சந்திப்போம். நன்றி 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 நன்றி, வணக்கம். ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா.